Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான ஒரு தக்காளி ரசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து நிறைய ரெசிபி செய்ய தெரியும். ஆனால் இந்த ரசம் வந்து நிறைய பேருக்கு சொதப்பும். அதை சொதப்பாமல் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ரசம் செய்கிறதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளி எடுத்து அது தனியாக ஊற வச்சுக்கலாம். இது தக்காளி ரசம் அப்படிங்கிறதுனால மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போது அரைக்கிறதுக்கு நாலு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, பத்து வெந்தயம், பத்து வரம் மல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காரம் நல்லா சுள்ளுன்னு வேணுங்கிறவங்க ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி எழுநூறு எம்எல் தண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கையால் ஒரு மசிச்சு மசிச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த ரசத்தோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இப்போ அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெடித்து தாளித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சீரகம், மிளகு அதெல்லாம், அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் இந்த எண்ணெயிலேயே லைட்டாக பெரட்டி விட்டிங்கன்னா அதோட பச்சை வாசனைலாம் போயிடும். அப்போ வந்து கசக்காமல் இருக்கும். அதுக்காக வந்து நம்ம லைட்டாக ஒரு பத்து செகண்டை எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டு நம்ம மூணு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பத்து செகண்ட் வந்து திரும்ப இதை நல்லா வதக்கி விட போகிறோம். இப்போது ஒரு மூடி போட்டு மூணு நிமிஷம் நல்லா பொறுமையாக சிம்மில் வேக விடுங்க. அப்போ இதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக இருக்கும். இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்குலாம் தக்காளியை வதக்கிடவே கூடாது. அப்படி வதக்கிட்டிங்கன்னா ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நேராக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி தண்ணி, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ஃபைனலாக ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து உடனே சிம்முக்கு மாற்றிடுங்க. சிம்மிலேயே தாங்க இனிமேல் வந்து இதை கொதிக்க விட போகிறோம். இது கொதிக்கிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகலாம். இப்போ லைட்டாக கொதி வருது இல்லையா, அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதாங்க, கம கம கமன்னு சூப்பரான ரசம். இதை வந்து நீங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிடலாம் மாட்டாங்கங்க. நல்லா டம்ளரில் வச்சு சின்ன குழந்தைங்க முத கொண்டு குடிப்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சுகன்ஸ் குக்கரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ரசம் ஒழுங்காக வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.